Students, welcome to KalaQ Academy. மன்னர்களோட காலகட்டங்கள்ல 4 வேதங்களையும் கற்று அதை ஓதுகின்ற பிராமணர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய நிலங்களுக்கு சதுர்வேதி மங்கலங்கள்னு பேரு. சிம்ம விஷ்ணு சதுர்வேதி மங்கலம் இது ரெண்டு இடங்கள்ல குறிப்பிடுவாங்க. திருவொற்றியூர் பக்கத்துல மணலி இருக்குல்ல, அதுக்கும் சிம்ம விஷ்ணு சதுர்வேதி மங்கலம்னு பேரு. கும்பகோணம் பக்கத்துல கஞ்சனூர் அப்படிங்கிறதுக்கும் சிம்ம விஷ்ணு சதுர்வேதி மங்கலம்னு பேரு. அதுக்கப்புறமேட்டு ஜீன சிந்தாமணி சதுர்வேதி மங்கலம், இது எங்க இருக்கு அப்படின்னா நம்மளோட வேளச்சேரி, வெளிச்சேரின்னு சொல்லுவாங்க. புலியூர் கோட்டத்துல இருக்க வெளிச்சேரி ஜீன சிந்தாமணி சதுர்வேதி மங்கலம்னு சொல்லுவாங்க. அடுத்து வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம், இது வேற எங்கேயும் கிடையாது. நம்ம ஏர்போர்ட் இருக்குல்ல திரிசூலம், அதுக்கு ஆப்போசிட்ல திரிசூலநாதர் கோவில் இருக்கும். அந்த கோவில் இருக்கிற இடம் வந்து பல்லவபுரமான வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம்னு சொல்லுவாங்க. சோ அதுதான் பல்லாவரம் அப்படின்னு அழைக்கப்படுது. வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம் பல்லாவரம். அதுக்கப்புறமேட்டு பராந்தக சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா கொரட்டூர்ல ஜம்புகேஸ்வரர் கோவில் இருக்கா அம்பத்தூர்ல, அதுதான் பாத்தீங்கன்னா பராந்தக சதுர்வேதி மங்கலம். Thank you.